அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இந்த மனித பிறப்புக்கு மட்டும்தான் எல்லைகளை கடந்து எல்லை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மனித பிறப்புல பல பேர் செய்யக்கூடிய செயல் என்ன அப்படின்னு பார்த்தா, தன்னை ஒரு எல்லைக்குள்ள சுருக்கி அதுக்குள்ள தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு அதுலேயே சிக்கிக்கிட்டு அதே உலகம்னு வாழ்ந்துடுறாங்க. ஒரு குறிப்பா சொல்லப்போனா, ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபரு தன்னை அந்த சமுதாயத்துக்காரரா அடையாளப்படுத்திக்கிட்டு அதுலேயே சிக்கிக்கிட்டு இப்ப அதிலே தன்னை சிக்கி முழுமையா அதுக்குள்ளே சிக்கி இருக்கிறதுனால பிற சமுதாயத்தை சேர்ந்தவரை பார்க்கும்போது அவர் வேற ஒரு ஆளு, நம்ம வேற ஆளு அப்படிங்கிற ஒரு உணர்வால முதல்ல பிரிகிறார். அப்ப பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மையும் வேற்றுமையா பார்க்கக்கூடிய தன்மையாலையும் விரோதம் வளருது. இப்படித்தான் மதத்தாலையும் மொழியாலையும் உணர்வால தன்னை ஒரு மதவாதியா, தன்னை ஒரு நாட்டுக்காரரா, இந்த நாட்டுக்காரரு அவர் வேற நாட்டுக்காரரு, இப்படி தன்னை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சிக்கி தன்னை அதுக்குள்ளே அடையாளப்படுத்திக்கிட்டு அதுக்குள்ளே வாழும்போது பிற மதத்தினரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? அவங்க வேற ஆளு, அவங்க வேற, நம்ம வேற அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகி வேற்றுமை வளர்ந்து விரோதம் வளரும். அப்ப இந்த எல்லைகளை கடந்து நாம எப்படி சிந்திச்சுக்கணும் அப்படின்னா, பிற சமுதாயத்துக்காரனும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர் தான், நம்மளை மாதிரி தான் அந்த சமுதாயமும். பிற மொழியாளர்களை பார்த்தாலும் ஒரு இனம், நம்ம இனம் மாதிரி தான் அவங்களும். பிற மதத்தினரை பார்த்தாலும் நம்ம மதம் போல தான் அவங்க மதமும் அப்படிங்கிற ஒரு உணர்வால இந்த சிக்கு இல்லாம வெளியாகி பரந்த எண்ணத்தோட இப்படி பார்க்கும்போது நாம எதுக்குள்ளேயும் சிக்காம பரந்த இந்த வர வழியில எல்லை இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அப்ப உணர்வால ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள சிக்கிறாம எல்லையை கடந்து எல்லை இல்லாத வாழ்க்கை, இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை எல்லை இல்லாம எல்லாத்துலேயும் இறைநிலையை உணர்ந்து இறைவனையும் உணரலாம். அதுக்கு நாம ஒரு எல்லைக்குள்ள சிக்கிற கூடாது. மற்றும் ஒரு காணொளியில உங்கள் அனைவரையும் காணும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.